Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம். அது தஞ்சையில் புன்னை நல்லூர் அருள்மிகு மாரியம்மன் கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் ரொம்பவே ஃபேமஸ் தஞ்சாவூரில். ஸோ அந்த கோவிலுக்கு அம்மனை தரிசிக்க இந்த ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 2024 வந்திருக்கோம். வாங்க இந்த அம்மனை தரிசிச்சுட்டு இந்த கோவிலோட சிறப்புகள், இதோட வரலாறை நம்ம என்னென்னு பார்க்கலாம். இந்த கோவிலுக்குள்ளே போகும்போது ஒரு ஆர்ட் இருக்குது. அந்த ஆர்ட் உங்களுக்கு காமிக்கிறேன். அது வழியாக தான் நம்ம கோவிலுக்குள்ளே போக போகிறோம். வாங்க காமிக்கிறேன்.
இந்த கோவிலுக்கு தஞ்சாவூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சரியாக 7 கிலோமீட்டரில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் வரத்துக்கு எல்லா இடத்துலேருந்துமே பஸ் வசதி உண்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இரண்டு சைட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா கடை வீதி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த முறுக்கு பற்றி என்னன்னு கேட்டேன். எதனால் இந்த முறுக்கு வந்து எல்லா இடத்துலையுமே பார்க்க முடியுது, என்ன காரணம்னு கேட்டேன். அதுக்கு அவங்க இங்கே இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த முறுக்கு வந்து பிரசாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எப்படி நம்ம பழனிக்கெல்லாம் போனால் பஞ்சாமிரதம் வாங்கிட்டு போகிறோமோ அந்த மாதிரி வந்து இந்த கோவிலில் இந்த இடத்துல இந்த முறுக்கு ஃபேமஸ்ஸு. ஸோ இந்த கோவிலுக்கு வந்தால் இந்த முறுக்கு வாங்கிட்டு போயிட்டு வீட்டுக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க போல இருக்குது. அதனால தான் எல்லா இடத்துலையுமே இதை நம்மளால் பார்க்க முடியுது. இல்லை நம்ம உருவமா? அது உருவமா?
உருவம்.
ஓ, ஆண் உருவம் பெண் உருவம் கால் உருவம்ன்ற மாதிரி இது
உட்கார்ந்த மாதிரி இருக்கும்.
அது மாதிரி இருந்தா
உட்காந்துற மாதிரி தெரியும், நிக்கிற மாதிரி இருந்தாலும் உட்காந்து.
ஓகே.
காலு, கை, இது தலை.
ஓகே, இந்த கோவிலை உருவம் வாங்கி சாத்துவோம்னு சொல்லுவோம் இல்லையா, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போதான் முதல் முறை நான் பார்க்குறேன். இந்த உருவத்தை வாங்கிட்டு போய் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டேன். இந்த கொடி மரம் இருக்கு இல்லையா, அந்த கொடி மரத்துக்கு கீழே கொண்டு போய் வச்சிடணுமா, வச்சுட்டு வணங்கிட்டு வந்துடணுமா அப்படின்ற ஒரு முறை இருக்குது அப்படிங்கிறாங்க. ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது ஒவ்வொரு விஷயமும் கேட்கும்போது. ஆனால் பாரம்பரியமாக அதை பிலீவ், நம்பிக்கையோடு அதை செஞ்சுட்டு வராங்க. மிக சக்தி வாய்ந்த ஒரு அம்மன். வாங்க இந்த மாரியம்மனை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உள்ளே போயிட்டு அம்மனை தரிசிச்சுட்டு வரேன். ஓகேங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே அந்த அம்மன் எப்படி இருந்தான்னா, அம்மனை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக, அதுவும் அந்த மூக்குத்தி லோலாக்கு போட்டிருப்பாங்க, அவ்வளோ அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அம்மனுக்கு. அதுவும் இன்றைக்கி நியூ இயர்ன்றதால சூப்பராக கிராண்டாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. கண்கொள்ளா காட்சி, பூ அலங்காரத்தில் அந்த தூரத்தில் நம்ம ஆரத்தி காட்டும் போது கரெக்டாக ஆரத்தி காட்டினாங்க எங்களுக்கு. அதான் பெரிய பாக்கியம் எங்களுக்கு. ஸோ அந்த ஆரத்தி காட்டுறச்சு அந்த முகத்துக்கிட்ட இந்த ஆரத்தி கொண்டு போகும்போது அந்த மூக்குத்தி இந்த லோலாக்கு மின்னுது, சொலிக்குது, அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஒரு சூப்பரான ஒரு சேவை. புன்னை நல்லூர் மாரியம்மன் கோவிலை பற்றின சிறப்புகளை என்னன்ற பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா, வாங்க பார்க்கலாம்.
இந்த கோவில் 18ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில். அதற்கு முன்னாடி புற்று வடிவில் தான் இந்த கோவில் அமைந்திருந்திருக்கு. இந்த கோவிலில் சிறப்பு அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது அம்மை நோய் மற்றும் தோல் வியாதிகள் குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் ராஜா அவர் திருச்சியில் இருக்கக்கூடிய சமயபுரம் கோவிலுக்கு சென்று திரும்பும் பொழுது ஒரு இடத்துல அவர் ஓய்வு எடுத்திருக்காரு. அவர் கனவுல தோன்றிய அம்மன் புன்னைநல்லூர் காட்டுக்குள்ள ஒரு புற்றாக நான் வீட்டிருக்கேன், எனக்கு கோவில் கட்டுங்க அப்படின்னு சொல்லி கனவுல சொல்லியிருக்காங்க. அதன் ராஜா அவர்கள் இக்கோவிலை கட்டியிருக்காங்க. மிக முக்கியமாக அம்மை நோய் அதனால் பாதிக்கப்பட்டவங்க இக்கோவிலில் வந்து இங்கே 2-3 நாட்கள் தங்கி அந்த நோய் குணமானன்னு இங்கிருந்து அம்மனை வழிபட்டு கிளம்பியிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய அம்பாளுக்கு அபிஷேகம் கிடையாது. காரணம், இங்கே இருக்கக்கூடிய அம்மன் புற்றினால் உருவம் கொண்டு இங்கே நமக்கு அருள் பாவிக்கிறாங்க. இக்கோவில் இருக்கக்கூடிய உற்சவருக்கு மட்டுமே அபிஷேகம் நடைபெறுகிறது.
இந்த கோவிலுடைய சிறப்புகளும் தலவாரம் சொல்லியிருப்பேன். இந்த கோவிலோட டைமிங்கை என்னன்றதை இப்போ பார்த்துடலாம்.
காலையில் 9 மணியிலிருந்து இரவு 9 மணி வரைக்கும் கோவில் நட திறந்திருக்கும்.
ஸோ இந்த கோயில் டைமிங் இதுதான். ஸோ எல்லோரும் இந்த கோவிலை மிக சக்தி வாய்ந்த ஒரு அம்மன். இந்த அம்மன் எப்படி இருந்தாங்க அப்படின்னா சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. இங்கே இருக்கிறவங்க கிட்ட கேட்டும் போது நம்ம வேண்டுதலை வச்சோம்னா அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறாங்க. ரொம்பவே சிறப்பாக இருந்தது. அற்புதமான புன்னை நல்லூர் அருள்மிகு மாரியம்மன் கோவிலை பற்றின சிறப்புகளும் தல வரலாறும் கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. உங்கள் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பில் அடிச்சுடுங்க. அப்போ 40 வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த விளாக்லாம் பார்க்கலாம். See you.